மாநில பிரச்சார செயலாளர் தோழர் கதிரவன் அவர்களையும் மற்றும் தருமபுரி மாவட்டத்தினுடைய அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் சூரிய அவர்களையும் FERA கூட்டணி சார்பாக வருக வருக என வரவேற்று பேரணி துவக்கி வைக்குமாறு அன்பு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஊழியர் முதல் அலுவலர் வரை, ஊழியர் முதல் அலுவலர் வரை, ஊழியர் முதல் அலுவலர் வரை, ஊழியர் முதல் அலுவலர் வரை அனைவரும் நாங்கள் எல்லாம், அனைவரும் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே சாதி இல்லை, மதமும் இல்லை, கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கொள்கை உண்டு, கோஷம் உண்டு. கோரிக்கைகள் நியாயம்தானா? தமிழக அரசே நியாயம்தானா? வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். அனைத்து பகுதி அலுவலர்களுக்கும் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
நிறைவேற்று, நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று. உடனடியாக நிறைவேற்று. நிறைவேற்று, நிறைவேற்று. ஏழு அம்ச கோரிக்கையினை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசே, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசே, மாநில அரசு.
வருவாய் வட்டாட்சியர் வரை, வருவாய் வட்டாட்சியர் வரை, அனைவருக்கும் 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 பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே. வருவாய்த்துறை சங்கங்களின் ஒற்றுமை, வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், நிலவரத்துறை ஒன்றிப்பு, தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை. ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். தமிழக அரசே வழங்கிட வேண்டும். வருவாய்த்துறையில் பணி புரியும் அனைத்து பகுதி ஊழியர்களுக்கும், அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் பணியை பாதுகாக்க வேண்டும். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
அன்பார்ந்த வருவாய்த்துறை தொண்டர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மாநிலம் தழுவிய ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு பேரணி, அதைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய தர்ணா போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில பிரச்சார செயலாளர் தோழர் கதிரவன் அவர்களே, தமிழ்நாடு நில அளவை அலுவலர் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர் தோழர் வே தனபால் அவர்களை வரவேற்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தோழர்.
துறை அலுவலர் சங்கம், வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், நில அளவைத்துறை ஒன்றிப்பு, நில அளவைத்துறை ஒன்றிப்பு, தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம், தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, தோழமை சங்கம் வழங்க வேண்டும். தமிழக அரசே, மாநில அரசே, தனது உயிரை துச்சம் நினைத்து,
தனது உயிரை துச்சம் நினைத்து
மக்களை பாதுகாக்க,
மக்களை பாதுகாக்க
இரவு பகல் பாராமல், தெரியுமா யாருன்னு தெரியுமா?
இரவு பகல் பாராமல். யாருன்னு தெரியுமா? யாருன்னு தெரியுமா?
யாருன்னு தெரியுமா? யாருன்னு தெரியுமா?
கூடியிருக்கும் நாங்க தாங்க.
வருவாய் கிராம ஊழியர்,
வருவாய் கிராம ஊழியருக்கும்
நில அளவை அளவர்களுக்கும் அனைவருக்கும் அனைவருக்கும்
அனைவருக்கும் அனைவருக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம்
மேம்படுத்த ஊதியம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.